அவரவர்கள் எடுத்த தலைப்பில் அவங்களுக்கு புரிஞ்ச விஷயத்தை முயற்சி பண்ணி பார்த்து அதில் அவங்களுக்கு என்ன விஷயங்கள் புரிஞ்சுதோ அதை நல்லா பேசுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவங்களுக்கு சுவாமி ஆசீர்வாதம் பண்ணணும், பெரியவாள் ஆசீர்வாதம் பண்ணணும். இது ஒரு ஆரம்பம் தான். இவ்வளோதான் சமிதாதானம்னு கிடையாது. இன்னும் சமிதானத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை இன்னும் சேகரிக்கணும், புத்தகங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். இதோட சமிதாதானத்தை பற்றி விஷயங்கள்லாம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கணும். அதே மாதிரி தான் அஷ்டோத்தரங்கள் மேலானதான் அர்த்தங்கள் சொல்லியிருக்கா. இன்னும் ஆழமான அர்த்தங்கள் அதுக்குண்டான பிரமாணங்கள்லாம் சொல்றதுக்கு முயற்சி பண்ணணும். இன்னும் நிறைய விஷயங்கள் புஸ்தகங்களை பார்க்க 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 ஒவ்வொரு புது விஷயங்கள் அன்னைக்கு தோணிட்டே இருக்கும். இன்னைக்கு படிச்சிட்டோம் அவ்வளோதான் முடிஞ்சிருக்குன்னு கிடையாது. எடுத்து திரும்பி திரும்பி படிச்சு பார்த்துட்டே இருக்கணும், புத்தகங்களை படிச்சுட்டே இருக்கணும். அப்படி பண்ண பண்ண இதே விஷயங்கள்லேயே இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்காத விஷயங்கள், பேசாத விஷயங்கள், நமக்கு தோணாத விஷயங்கள் அடுத்த வாட்டி புத்தகங்களை பார்க்கணும்னு தோணும். அப்படி பார்த்து இன்னும் நிறைய விஷயங்களை சேகரிக்கணும், இன்னும் நிறைய பேசணும், நல்லா பேசணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லிட்டு இந்த சபையை கூட நிறைவு. நம பார்வதி பதயே ஹர மகாதேவ.